உங்கள் அனைவரினுடைய விருப்பத்திற்கு இணங்க Vijaya Prabakar அவர்களுக்கு இளைஞரணி துணை செயலாளர் என்கின்ற பதவியை இன்று முதல் அறிவிக்கப்பட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக உங்களுடைய கனவு வெற்றியை நிச்சயமாக அவர் செய்வார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கேப்டனுடைய மோதிரம். இந்த நாள்ல அவருடைய அப்பா மோதிரத்தை அணிய வேண்டும் என்று Vijaya Prabakar விருப்பப்பட்டார். அதனால கேப்டனின் மூத்த புதல்வர், கேப்டனின் வாரிசு Vijaya Prabakar அவர்களுக்கு கேப்டனின் மோதிரத்தை அக்ஷய திருதி நாளிலே உங்கள் அனைவரின் சார்பாகவும் நான் சாற்றுகிறேன். நன்றி.